ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய துவர்ப்பு சக்தியை அதிகரித்து Venpulli குணப்படுத்த இதோடைய பங்களிப்பை நம்ம கட்டாயம் பெறணும். அந்த வகையில் துவர்ப்பு எதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதிகப்படியாக நமக்கு வாழைத்தண்டு, வாழைக்கிழங்கு, வாழைப்பூ, வாழைக்காய், ஓகேங்களா, வாழைப்பழத்தோடைய அந்த தோல், உள்பகுதியில் உள்ள நார், இதன் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் இன்னும் துவர்ப்பு கருவேப்பிலையில் கிடைக்கும். கருவேப்பிலை சட்னி நீங்கள் எடுத்துக்கலாம். அதை தாண்டி சப்போட்டா பழம் பாதி கனிஞ்சும் கனியாமல் எடுத்திங்கன்னா துவர்ப்பு எடுத்துக்கலாம். கொட்டைப்பாக்கு, துவர்ப்பு இதுமாரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பனைங்கிழங்குல துவர்ப்பு கிடைக்கும். துவர்ப்பு சம்மந்தப்பட்டது உங்களுக்கு எதெல்லாம் கிடைக்குமே அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க, ஓகேங்களா. அண்டு இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா வாழை தண்டு நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக சீவி அதில் நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய சீரகம், ஓகேங்களா. அடுத்தது நமக்கு மருத்துவ குணமாக செயல்படக்கூடிய கருஞ்சீரகம், இது மூணையும் இதில் போட்டிருக்கிறேன். இதை நீர் விட்டு அப்படியே ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு மறுபடி மார்னிங் இதை வந்து நம்ம குடிக்க போகிறோங்க. அவ்வாறு குடிக்கும் பொழுது நம்ம உடலில் வந்து பார்த்திங்கன்னா டூ இன் ஒன்னாக செயல்படும். ஒன்று, இந்த துவர்ப்பு நம்மளுடைய மெலனின் கண்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும். ரெண்டு, கட்டிகள் உடலில் பெண்களுக்கு கருப்பு பை கட்டியாக இருக்கலாம், ஆண்களுக்கு சிறுநீர் கட்டிகள், எந்த உடலில் எந்த ஒரு கொழுப்பு கட்டிகள் இருந்தாலும் கரைக்கும் தன்மை இந்த வாழைத்தண்டுக்கு உண்டுங்க. அதனால தான் முன்னோர்கள் உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இன்றைக்கி மருந்தை தான் உணவாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. உங்களா உணவு இன்றைக்கி அவ்வளவும் ஹெல்தி ஃபுட்டு மறந்துட்டேங்க. இதெல்லாம் சின்ன சின்ன தகவல் தான். இருக்கும் போது பயன்படுத்துங்க, கிடைக்கும் போது பயன்படுத்துங்க, ஓகேங்களா. வீட்டில் ஒரு ம வாழைக்கன்று அந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்கும் எதுக்கு வைக்க சொல்கிறாங்க அப்படின்னா இதற்காக தான், ஓகேங்களா. வாழை, பனை, தென்னை இதுவுமே இது மூணுமே கம்பல்சரி இருக்கணும். அதை தாண்டி முருங்கை, ஓகேங்களா. முருங்கை செடியும் வீட்டில் இருக்கணும். இன்னும் அதை தாண்டி எத்தனையோ மூலிகைகள் இருக்குது, கீரைகள் இருக்குது, காய்கறிகள், பழங்கள் அனைத்தும் ஓனாக நீங்கள் வந்து உங்களுடைய தற்சார்பு வாழ்க்கை முறைக்குள்ளார கொண்டு வரணும். ஏன்னா நீங்கள் செய்கிறது தான் நூறு சதவீதம் ஆர்கானிக், ஓகேங்களா. இப்போ நீங்கள் என்கிட்டயே வாங்கினீங்கன்னா கூட நாம் ஸ்ட்ரெயிட்டாக பச்சை அனுப்ப முடியல கொரியரில். அப்போ என்ன பண்ணுறாங்க, அதை பதப்படுத்துகிறாங்க. அது நெகலில் தான் என்ன தான் உலர்த்தினாலும் விட்டமின்ஸ் பெரிய அளவுக்கு லாஸ் ஆகாமல் இருந்தாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அது வந்து விட்டமின்ஸ் கம்மி தான், ஓகேங்களா. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம வந்து ஆர்கானிக்கான ஃபுட்டு, நேச்சுரல் ஃபுட் அப்படின்னா அது பச்சிலை வைத்திய முறைகளில் நம்ம வந்து பச்சையாக நம்ம எடுத்துக்கிறது தான். அந்த வகையில் தான் இதை வந்து நம்ம பச்சையாக அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து சூப் மாரி கொதிக்க வச்சும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து சாராக நீங்கள் வந்து ஜூஸ் மாரி அடித்து அதை வந்து மறுபடி வடிகட்டியும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒன்லி தண்ணியை மட்டும் ஊற வச்சு எடுக்கிறேன். இது ஒரு மெத்தேடு, கொஞ்சம் எளிமையாகவும் டோஸ் குறைவாகவும் எடுக்கக்கூடிய கேட்டகரியில் இதுமாதிரி ஊற வச்சு எடுக்கலாம். சீரகத்தை மட்டுமே கூட நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சு கூட குடிங்க. ஜெரிமானத்தை வலுப்படுத்தினாவே நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து கெடாமல் இருக்கும். கெடாமல் இருந்தாவே உடம்புல புளிப்பமிலங்கள் அதிகரிக்காது, ஃபுட் பாய்சன் ஆகாது, ஓகேங்களா. அதுமாரி ஒரு சின்ன சின்ன தகவல் தான், மிஸ் பண்ணாதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த தகவலை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.